பாமகவில் நிலவி வரும் பிரச்சினை பேச்சுவார்த்தையில் சரியாகலாம் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கருத்து தெரிவித்துள்ளார். மதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மதிமுக திமுகவின் வெற்றிக்காக அனைத்து சக்திகளையும் பயன்படுத்தி பாடுபடும் என உறுதியளித்தார்.
அந்த கூட்டணியிலே தோள் கொடுத்து உதவி கொண்டிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வெற்றிக்காக நாங்கள் எங்களுடைய அனைத்து சக்திகளையும் பயன்படுத்தி திமுக கழகத்தின் வெற்றிக்காக, கூட்டணி கட்சிகளினுடைய வெற்றிக்காக பாடுபடுவோம். அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில மனஸ்தாபம் வந்துருச்சு. அது ஒரு காலகட்டத்தில் பேச்சுவார்த்தையில் கூட சமாதானமாகலாம், அது நமக்கு தெரியாது. அது உட்கட்சி பிரச்சனை, அதை பற்றி நான் ஒன்றும் சொல்றதுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.